இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் தெலுங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் மகளும் மேலவை உறுப்பினருமான கவிதாவின் ஹைதராபாத் வீட்டில் ஐடி மற்றும் அமலாக்கத்துறையினர் நேற்று முன்தினம் சோதனை நடத்தினர். இதில் கவிதாவிடம் இருந்து 9 செல்போன்கள் மற்றும் முக்கிய ஆவணங்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்த அதிகாரிகள் இரவோடு இரவாக ஹைதராபாத்தில் இருந்து விமானம் மூலம் டெல்லிக்கு அழைத்துச் சென்று அமலாக்கத்துறை அலுவலகத்தில் தங்க வைத்தனர். நேற்று காலையில் அவருக்கு அமலாக்கத்துறை அலுவலகத்திலேயே மருத்துவ பரிசோதனைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து கவிதாவை டெல்லி ரோஸ் அவென்யூ பகுதியில் உள்ள சிபிஐ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அமலாக்கத்துறை அதிகாரிகள் கவிதாவை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்து விசாரணை நடத்த 10 நாட்கள் அனுமதி கோரினர். ஆனால் வரும் 27ஆம் தேதி, அதாவது 7 நாட்கள் வரை கவிதாவிடம் விசாரிக்க நீதிபதி நாக்பால் அனுமதி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அமலாக்கத்துறையினர் கவிதாவை காவலில் எடுத்து விசாரிக்கின்றனர். மேலும் கவிதாவுக்கு வீட்டு சாப்பாடு வழங்கவும் அவரின் உறவினர்கள் வந்தால் சந்திக்கவும் அனுமதிக்க வேண்டும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டார். அதன்படி கவிதாவை அமலாக்கத்துறையினர் மீண்டும் டெல்லி அலுவலகத்திற்கே விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர். இதனிடையே கவிதாவின் கைதை கண்டித்து நேற்று தெலுங்கானா மாநிலம் முழுவதும் பாரதிய ராஷ்டிரிய சமிதி கட்சியினர் சாலை மறியல், ஆர்ப்பாட்டம், தர்ணா போராட்டங்களில் ஈடுபட்டனர்.